சார் சொன்ன எல்லாமே எனக்கு ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் கரெக்டாக இருந்துச்சு. எனக்கு உடம்புல உள்ள பிரச்சனை, எனக்கு காலில் அந்த ஒரு வருஷத்துக்கு அடிபட்டது எல்லாம் கரெக்டாக சொன்னார். இந்த ஒரு ஒன் மந்த்தாக எனக்கும் என் வீட்டுக்காருக்கும் பிரச்சனைங்கிறதுனால நான் கொஞ்சம் ஒரு கன்ஃபியூஸ்டாகவே இருந்தேன். இந்த இது ஸ்வா சால்வ் ஆகுமா ஆகாதுன்னு. அவர் கொஞ்சம் பேசினதுக்கப்புறம் எனக்கு மைண்ட் கொஞ்சம் ரிலாக்ஸாக இருக்குது, எந்த ஒரு பிரச்சனையும் நடக்காதுன்னு. அவர் சொன்னது எல்லாமே கரெக்டாக இருக்குது. நான் இப்போ கொஞ்சம் ரொம்ப நிம்மதியாக இருக்கேன். ரொம்ப thanks sir, thank you so much.
Meenam ராசிபலன் பிப்ரவரி இருபத்தாறு இரண்டாயிரத்து இருபத்தைந்து. இன்று மீனம் ராசிக்காரர்களுக்கு மகிழ்ச்சியான நாள். குழந்தைகள் வழியாக நல்ல செய்தி கிடைக்கும். மனதில் இருந்த குழப்பங்கள் மறைந்து தெளிவான சிந்தனை உருவாகும். வியாபாரத்தில் முன்னேற்றம் ஏற்படும். மறைமுக எதிர்ப்புகளை சமாளித்து வெற்றிக்கு பாதை அமைப்பீர்கள். உழைப்புக்கு ஏற்ற பரிசு கிடைக்கும். பணவரவு தாமதமாக இருந்தாலும் இன்று அதை மீட்டுக் கொள்ளும் வாய்ப்பு உண்டாகும். புகழைப் பெறக்கூடிய நாள் என்பதால் உங்களின் செயல்பாடுகளில் முழு கவனத்தை செலுத்துங்கள். ஒன்று. குழந்தைகள் வழியில் மகிழ்ச்சி கிடைக்கும். உங்கள் குழந்தைகள் கல்வி, வேலை, போட்டித் தேர்வு போன்றவற்றில் சாதனை செய்வார்கள். அவர்கள் பெற்ற இடைவிடாது உழைப்பிற்கு இனிய பரிசு கிடைக்கக்கூடும். அவர்களின் வளர்ச்சியை பார்த்து மனநிறைவு அடைவீர்கள். குடும்பத்தில் சந்தோஷமான சூழ்நிலை நிலவும். இரண்டு. சிந்தனையில் தெளிவு ஏற்படும். கடந்த சில நாட்களாக மனதில் இருந்த குழப்பங்கள் இன்று நீங்கும். நீங்கள் எதிர்கொண்ட பிரச்சனைகளுக்கு சரியான தீர்வுகளை காண்பீர்கள். எடுத்த முடிவுகளில் உறுதியாக இருந்து செயல்படலாம். மூன்று. வர்த்தக பணிகளில் மேன்மை உண்டாகும். உங்கள் வியாபாரத்தில் வளர்ச்சி கிட்டும். புதிய திட்டங்களை செயல்படுத்தலாம். வாடிக்கையாளர்களின் ஆதரவு அதிகரிக்கும். நீங்கள் எதிர்பார்த்த லாபம் கிடைக்கும். புதிய கூட்டாளர்களின் உதவியால் கூடுதல் வருவாய் கிடைக்கலாம். நான்கு. மறைமுக எதிர்ப்புகளை வெற்றி கொள்வீர்கள். உங்கள் மீது இருந்த எதிர்ப்புகள், பழைய பிரச்சனைகள் இன்று குறையும். உங்கள் திறமைகளை பயன்படுத்தி எதிர்ப்பினை சமாளித்து வெற்றி பெறுவீர்கள். யார் சொல்வதையும் நேரடியாக நம்பாமல் அனைத்தையும் ஆராய்ந்து செயல்படுங்கள். ஐந்து. முயற்சிக்கு ஏற்ப முன்னேற்றம் ஏற்படும். கடந்த காலத்தில் நீங்கள் செய்த முயற்சிகள் இன்று நல்ல பலனை தரும். நீங்கள் ஆவலாக இருந்த ஒரு விஷயம் முடிவுறும். உங்களது கடின உழைப்புக்கு சரியான அங்கீகாரம் கிடைக்கும். முன்னேற்றத்தை பார்க்கும்போது மனதிற்கு மகிழ்ச்சி ஏற்படும். ஆறு. வியாபார பணிகளில் சாதகமான சூழ்நிலை.
நீங்கள் மேற்கொண்ட வியாபார ஒப்பந்தங்கள், முதலீடுகள் அனைத்தும் வெற்றி பெறும். நீங்கள் புதிய முதலீடு செய்யலாம். முக்கியமான முடிவுகளை எடுத்தால் எதிர்காலத்தில் நல்ல லாபம் கிடைக்கும். ஏழு. இழுபறியான வரவுகள் கிடைக்கும். நீங்கள் எதிர்பார்த்த பணவரவு கிடைக்கும். பழைய கடன்கள் திரும்ப வரும். உங்கள் பார்ட்னர்ஷிப், முதலீடு, சம்பளம், வணிக வருவாய் ஆகியவற்றில் முன்னேற்றம் காணலாம். பணப்புழக்கத்தில் இருந்த தடை அகலும். அதிர்ஷ்ட தகவல்கள். அதிர்ஷ்ட திசை மேற்கு. அதிர்ஷ்ட எண் ஒன்பது. அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள் நிறம். நட்சத்திர பலன்கள். பூரட்டாதி மகிழ்ச்சியான நாள். குடும்பத்தில் நல்ல சம்பவங்கள் நடக்கக்கூடும். உத்திரட்டாதி மேன்மையான நாள். உங்கள் வியாபாரத்தில் முன்னேற்றம் காணலாம். ரேவதி பணவரவு கிடைக்கும். நீங்கள் எதிர்பார்த்த பணம் வரும். இன்று செய்ய வேண்டியவை. குடும்பத்தினருடன் மகிழ்ச்சியாக நேரம் செலவிடுங்கள். உங்களின் வியாபார முன்னேற்றத்திற்கான திட்டங்களை செயல்படுத்துங்கள். எதிர்ப்புகளை நேர்மையாக எதிர்கொண்டு வெற்றி பெறுங்கள். பணவரவை நன்றாக நிர்வகியுங்கள். சேமிப்பில் கவனம் செலுத்துங்கள். இன்று தவிர்க்க வேண்டியவை. தேவையற்ற விவாதங்களில் ஈடுபட வேண்டாம். எதையும் அவசர முடிவாக எடுக்க வேண்டாம். பணத்தை வீணாக செலவிட வேண்டாம்.